Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல், அண்ணாமலை தான் சிக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கும் போது தான் இப்போ நயினார் நாகேந்திரன் சிக்கல் தான் மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகவை ஒரு கட்சியில் இருந்தவர், அதுக்கப்புறம் பாஜக இருந்தார், பாஜக தலைவர் இப்போ ஆகிட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சி வி சண்முகத்தை போய் சந்திக்கிறது, வைகை செல்வன்ட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டரை சந்திக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு. அண்ணாமலையோட இப்போ மோசமாக இருக்காருன்ற மாதிரி அண்ணாமலையோட டேரெக்டாக அதிமுக அட்டாக் பண்ணி பேசுவார். ஆனால் நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிளவு ஏற்படுத்த முயல்றாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஓபிஎஸ்க்கு தனி கட்சி, இந்த தனி கட்சியால் அதிமுக ஓட்டுகள் தான் பிரியும். ஸோ ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டு ஏதாவது பதவியை தந்துட்டு அவங்க கூட இருக்க எம்எல்ஏக்களை திருப்பி போட்டியிட வச்சுட்டு பாஜகவை தேர்தல் நெருங்கும் சமயத்தை சுழட்டி விட்டலாம்னு எண்ணத்தில் தான் இருக்கார். அதை சுழட்டி விட்டுட்டு விஜயோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி திட்டமாக இருக்குது. அதில் கூட பார்த்தீங்கன்னா மண் விழுந்துருச்சு. ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியோட பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிற போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டாருன்னா அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா டாட்டா காமிச்சிடுவார், அவ்வளோதான், இதுதான் நடக்கும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் அதிமுக நிறைய முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸோட தெய்வம் எண்ணியிருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ்னாலுமே கணிசமான ஓட்டுகள் வரும், ஓபிஎஸ்னால தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சொல்லல, ஓபிஎஸ்னால கணிசமான ஓட்டுகள் வரும், டிடி தினகரனால கணிசமான ஓட்டுகள் வரும், பிரியினால, இதெல்லாம் அதிமுக ஓட்டுகள் தான் மெயினாக அதிமுக ஓட்டுகள். அப்புறம் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் சமுதாய ஓட்டுகள். ஸோ இதெல்லாம் தான் ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக படுத்திருக்கு அப்படின்ட்டுலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆதரவு இருக்குது அதிகப்படியான, அது மறுக்கவே முடியாது. சமுதாய ரீதியாகவும் அதிமுகவில் சில பேர் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் செல்வாக்கு இருக்குது. அதே மாதிரி ஜெயலலிதாவால் பார்த்திங்கன்னா அடையாளம் காட்டப்பட்டார். இந்த ஒரு விஷயத்துக்காண்டியும் பார்த்திங்கன்னா அவருக்கு ஓட்டு அதிகம். ஸோ இதை தான் மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து ஓபிஎஸ் சேர்க்கறதுல முனைப்பு காமிக்கிறார். ஏன்னா ஒரு சீனியர் அரசியல்வாதி, நிறைய தெரிஞ்சவர், அரசியல் பார்த்திங்கன்னா நிறைய கற்றுக்கிட்டலாம், அரசியலில் பார்த்தீங்கன்னா எப்படி பயணிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குருவாக இருப்பார். ஸோ ஒரு சீனியரும் கூட அப்படின்ற மாதிரி நினைப்புலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி சேரணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர் மகன்கிட்ட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. சில எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் வர தயாராக இருக்காங்க. ஓபிஎஸ்ஸை இணைக்கின்ற அழுத்தம், ஓபிஎஸ்க்கு பொருளாளர் பதவி தந்து அந்த நாலு பேருக்கு, ஓபிஎஸ் உட்பட நாலு பேருக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ பதவி பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்பு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்துடலாம்ன்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது தான் இப்போ புது கட்சி ஆரம்பிக்கிற ஒரு பேச்சும் அடிபட்டு இருக்கு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரோட எம்எல்ஏ பதவியை பறிக்கணும்னு சொல்லிட்டு மிலானின்றவர் வந்து புகார் கொடுத்துருந்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டுருக்கு. பட் இதில் ஒரு சந்தோஷம் கிடையாது. மிலானின்றவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு, எடப்பாடி பழனிசாமியில் ஏகப்பட்ட வழக்கு இருக்கு, நிலுவையில் இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரத்தில் வந்து தவறான தகவல் கொடுத்தான்னு சொல்லிட்டு அந்த வழக்கு அவர் தான் தொடர்ந்துருக்காரு மிலானின்றவர். எடப்பாடி பழனிசாமி மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அந்த ஐவிஎஸ் ஊழல் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்ற ஒரு சூழ்நிலை. மிலானின்றவர் இப்படி ஓபிஎஸ் மேலே வந்து ஒரு புகார், ஓபிஎஸ் எம்எல்ஏ பதவியை பறிக்கணுன்ற மாதிரி புகார் கொடுத்தது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி நினச்சிருந்தா இல்லை அதிமுக நினச்சிருந்தா கொறடா வச்சு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எம்எல்ஏ பதவியை பறிக்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணியிருப்பாங்க. வேலுமணியும் எதுவும் பண்ணவே இல்லை. ஏன்னா வேலுமணி பண்ணாத ரீசன் இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து கட்சியை விட்டு நீக்கிறோம், எம்எல்ஏ பதவியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்லேருந்து பறிக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய லெவலில் எதிர்ப்பாக வரும். அதிமுகவில் சில நபர்களே ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் அவ்வளோதான், அதிமுக காலி. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. திருப்பி ஓபிஎஸ் இணைக்கணுன்ற ஒரு சூழ்நிலை வச்சா அது சங்கடமாக போயிடும். ஓபிஎஸ் வந்து கட்சியிலேருந்து நீக்கினது, எம்எல்ஏ பதவி படித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா சங்கடமாக போயிடும் சொல்கிறதுக்காண்டி எதுவுமே ஆக்ஷன் எடுப்ப எடுக்காமல் இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் இணைக்கின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து அதிமுக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஓபிஎஸ்க்கு பதவி தப்புமா கேட்டிங்கன்னா அது பிரச்சனையே இருக்காதுன்றாங்க. ஏன்னா கொறடாவே பார்த்திங்கன்னா அமைதி, வேலுமணியே அமைதியாக இருக்க பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸ் சேஃபான ஜோனில் தான் இருக்கான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.